அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுன்னு சொல்லலாங்க. இந்த ஆடி மாசத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னா அது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த ஆடி மாசத்துல வந்திருக்கிறது 4/8/2024 பார்த்தோம் அப்படின்னா ஆடி அமாவாசையாக அமைந்திருக்கு. ஆடி அமாவாசை அப்படின்னாலே அதாவது நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த 41 தலைமுறையினரை நினைத்து நம்ம அற்புதமான முறையில் விரதம் இருந்து வழிபாடு செய்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு நாளை தவற விடக்கூடாது, அது யாராக இருந்தாலும் சரி இந்த ஒரு நாளை தவற விடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஏன் அப்படின்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்தோம் அப்படின்னா பல தலைமுறைகள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபாடு செய்ததற்கு இணையாகவே இந்த சிறப்பு உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. இந்த நாளில் நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக நம்ம அவங்களை நினைத்து செய்யும் பொழுது முன்னோர்கள் நம் வீடு தேடி வருவதாகவே ஒரு ஐதீகம். அப்படி அவங்க வீடு தேடி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மால் முடிந்த அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து அவங்களுக்கு படைத்து அவங்களை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய இந்த ஒரு நாள் அவ்வளவு பொக்கிஷமான ஒரு நாள்னு சொல்லுவாங்க. பித்ருக்களின் ஆசைகள் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஆமாங்க, ஆடி அமாவாசை அப்படின்னாலே நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிக சிறந்த ஒரு நாள். திருமணம், குழந்தை பேரு இதெல்லாம் வீட்டில் தள்ளி போகுது அப்படின்னா கண்டிப்பாக ஆடி அமாவாசை வழிபாடு செய்தே ஆகணும்னு சொல்லலாம். வேலை கிடைக்கல, அடிக்கடி சண்டை சச்சரவு, குடும்ப சூழ்நிலை இருக்குன்னா நிச்சயமாக இந்த ஆடி அமாவாசை தவற விடாமல் தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி 8வது மாதம் 2024வது வருஷம் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை அமையுது. ஒரு வருஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமானது 3 அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த ஆடி அமாவாசை. முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய ஒரு நாள். ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், திதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முந்தைய 41 தலைமுறையினும் சென்றடையும் அப்படின்றது ஒரு பெரிய ஐதீகமாகவே இருக்குது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யறதுனால நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மன சாந்தி அடைந்து நமது வாழ்க்கையும் நல்லபடியாக அமையும். கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்காதுன்னு சொல்லக்கூடியதாக அமையுது. சரி, இந்த வழிபாடு இவ்வளோ சிறப்பாக இருக்குது, இதை எப்படி நம்ம ரொம்ப எளிமையாக வீட்டில் செய்யறது அப்படின்றத பார்ப்போமா? இந்த பதிவை பொறுத்த வரைக்குமே நம்ம வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு 5 விஷயங்களை பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த பதிவில் பேசியிருக்கேன். தந்தை வழி உறவாக இருந்தாலும் சரி, தாய் வழி உறவாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் மறைந்த அந்த உயிர்களை பற்றி நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. அது யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம்.
அதாவது தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கக்கூடியது சூரிய பகவானுக்குரிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில ஆடி அமாவாசை வரக்கூடியது ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் புனித நதிக்கரைகளில் சென்று நீராடி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதே சமயத்தில் எந்தெந்த விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமானது. செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். அப்போ தான் அதற்கான முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னா வாசலில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஆடி அமாவாசைக்கும் ரொம்ப முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது. ஏன் போடக்கூடாது, எதற்கு போடக்கூடாதுன்றத விளக்கத்தை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். முதல்ல போடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு காலையில் வீட்டம் சுத்தம் செய்யவோ சமையல் அறையை பூஜை அறையை சுத்தம் பண்ணவோ கூடவே கூடாது. முதல் நாளே பண்ணிடுங்க. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே எழுந்திருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் குளிச்சிருக்கணும். நீர்நிலைகளுக்கு சென்று குளிக்கணும். இல்லை வீட்லேயாவது நம்ம ஒரு சிட்டிகை கல்லுப்பும் மஞ்சளும் சேர்த்து கலந்து அந்த நீரில் தான் குளிக்கணும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, வீட்டில் முன்னோர்கள் நினைத்து நம்ம வழிபாடு செஞ்சாலுமே சரி, விளக்கு ஏற்றாமல் இருக்கவே கூடாது. விளக்கு ஏற்றிய பின்பு தான் எந்த ஒரு வேலையுமே செய்ய ஆரம்பிக்கணும் ஆடி அமாவாசை அன்னைக்கு. பூஜை அறையில் விளக்கேற்றுவது மட்டும் கிடையாது, தனியாக முன்னோர்களுக்குன்னு சொல்லி படம் வைத்து அதுக்கு முன்னாடி அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். அந்த விளக்கை பூஜை அறையில் திரும்ப பயன்படுத்தக்கூடாது. பூஜை அறையில் பயன்படுத்திய எந்த விளக்கையும் முன்னோர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அவங்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு தீபம் நிச்சயமாக இருக்கணும். தட்டு வச்சு அது மேலே விளக்கு வச்சு அழகாக அவங்களுக்குன்னு சொல்லி ஏற்றிருங்க. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் இருக்கவங்க மட்டும் சாப்பிடணும், மற்றவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு கடைபிடிக்க முடியும்னு தெரியல. முடிஞ்சால் நீங்கள் அதை கடைபிடிச்சு பாருங்கள். வெளியாட்களை வீட்டில் அழைத்து நம்ம சாப்பாடு போட அன்னைக்கு கூடாது. வெளியில் போய் நம்ம தான தர்மம் தாராளமாக பண்ணலாம். ஆனால் வீட்டில் அன்னைக்குன்னு பார்த்து வெளி ஆட்களை யாரும் கூப்பிட்டு சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பகல் 12 மணிக்கு பிறகு உணவளிக்கிறது ரொம்பவே நல்லது. முதல்ல தர்ப்பணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உணவளிக்கலாம். முன்னோர்களுக்கு படையல் போடும் பொழுது ஒற்றை இலையாக போடக்கூடாது. 2 இலை போட்டு தான் எப்போவுமே நம்ம வந்து வழிபாடு செய்யணும். அது நிறைய பேர் வந்து இப்போ ஒரு இலை 3 இலை அப்படி தான் பண்ணுறோம். ஸோ 2 இலையாக போடுறது நல்லதுன்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை கண்டிப்பாக தாராளமாக கையில் எடுத்து பண்ணிக்கோங்க. அடுத்தது பித்ருக்களுடைய ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே இதுக்கு அப்படின்லாம் வைக்கக்கூடாது. இறந்த அனைவரின் ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தான் அது அழகாக இருக்கணும். அந்த இடத்துல மட்டும்தான் படையல் போட்டு வழிபாடு செய்யணும். அடுத்தது காகத்திற்கு சாதம் வச்ச பின்பு தான் பித்ருக்களுக்கு படையல் இடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. பித்ருக்களுக்கு முதல்ல நம்ம படைச்சிட்டு அந்த சாப்பாட்டை எடுத்துகிட்டு போய் தான் காகத்திற்கு முதல்ல வைக்கணும். இதை நீங்கள் தயவு செய்து மறந்துடாதீங்க, மாற்றிடாதீங்க.
சரி, இது வந்து பொதுப்படையாக நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள். அதாவது பெண்கள் இருக்கோம் இல்லையா, அது நம்ம மேலே நிறைய விஷயங்கள் திணிக்கப்படுது. அது ஒரு விஷயங்கள் நமக்கு நல்லதாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கலாம். பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாது, தலை விரித்து போடக்கூடாது, நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது, குளிச்சுட்டு சமையல் அறை போய் நம்ம சமைக்கணுமே தவிர குளிக்காமல் சமையல் அறைக்கு போகவே கூடாது. படையல் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது அப்படிங்கிறதுனால நம்ம அழகாக புடவை கட்டிக்கணும், இல்லை ஒரு சுடிதாரை போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. இரவு துணிமணின்னு சொல்லுவோம், நைட்டி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம பொதுவாகவே நல்ல நாட்கிழமைகளில் நைட்டி போட்டுட்டு சமைக்கிறதை தவிர்க்கிறது நல்லது தான். தெரியல, உங்களால் முடிஞ்ச அதை கடைபிடிச்சு பாருங்கள். இல்லைனா உங்களுடைய கம்ஃபர்டபுள் ஏதோ நீங்கள் அதை பார்த்துக்கிறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புடவை கட்டிக்கிட்டு வேலை பார்க்குறது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க நல்லதுன்னு சொல்லி கடைபிடிக்கிறது நல்லது தான். முடிஞ்சால் அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது தானம் செய்ய வேண்டிய விஷயங்கள்னு ஒன்று இருக்குது. ஆடி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை நம்ம தான தர்மம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 பேருக்கு குறைந்தபட்சம் தானம் செய்யலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேருக்கு செய்ய முடியுமோ செய்யுங்க. குறைந்தது 5 பேருக்கு செய்யுங்க. 5 விதமான பொருள்களை தானமாக கொடுக்கறது இன்னும் நல்லது. 1 கிலோ அரிசி கொடுங்க, பருப்பு கொடுங்க, வெல்லம் கொடுங்க, நெய் கொடுங்க, முந்திரி கொடுங்க, திராட்சை கொடுங்க, ஏலக்காய் கொடுங்க. என்ன கொடுக்க முடியுமோ அதை 5 பேருக்கு பிரித்து தானம் கொடுங்க. ஏலக்காயை ஒருவருக்கு நீங்கள் தானம் பண்ணலாம். இப்படி 5 பேருக்கு என்னென்ன முடியுமோ அதை நீங்கள் தானம் பண்ணுங்கள். முடிஞ்சால் காகத்திற்கு உணவு வச்சுட்டு அதோட பசுவுக்கும் உணவு வைக்கிறது, நம்ம வீட்டை சுற்றிட்டு இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவு வைக்கிறது, இதெல்லாமும் ரொம்ப நல்லது. அன்னைக்கு முடிஞ்சால் செய்யுங்க. இல்லை எனக்கு தான தர்மம் கொடுக்கறது பழக்கமே இல்லை அப்படின்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் எழுதுறீங்க. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், தான தர்மங்கள் கொடுத்தா செல்வம் குறையாது, தாராளமாக வளரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்னால் தான தர்மம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ஆர்குமெண்டேஷனுக்குள்ளே போகாமல் அப்படியே அதை அவாய்ட் பண்ணிவிட்டு தான தர்மங்கள் கொடுக்கறதுக்கு தாராளமாக முற்படலாம். தான தர்மங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நம்மளை ஒரு படிக்கு வந்து கொண்டு போகும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் அதில் முயற்சி செய்து பாருங்கள். அடுத்தது அமாவாசை தர்ப்பணம் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு, குளங்கள், ஏரிகளில் கொடுப்பாங்க. அங்கே போய் கலந்துக்கோங்க, நீங்களும் கொடுங்க. இல்லை எனக்கு அந்த மாதிரி இடங்கள் இல்லை, வெளிநாடுகளில் இருக்கேன், எனக்கு அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிங்கன்னா வீட்லேயே செடி இருக்கும், அதில் வந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீங்கள் உங்கள் முன்னோர்களை நினைத்து தாராளமாக தர்ப்பணம் கொடுக்கலாம். என்ன முடியுமோ அதை மனதார நினைத்து முன்னோர்களை நினைத்து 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 பிரார்த்தனை செய்யும் பொழுது ஆடி அமாவாசைக்குன்னு சொல்லி ஒரு மிகச்சிறந்த ஒரு மகிமை இருக்குது. அந்த மகிமை அப்படியே உங்களுக்குள்ளே வந்து சேரும்னு சொல்லலாம். இந்த ஆடி அமாவாசையை தவற விடாமல் தவிர்த்துடாமல் உங்களால் முடிந்த அளவுக்கு விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொண்டு வாழ்க்கையில் எண்ணற்ற பலன்களை அடையணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் நானும் இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாகவே இருந்தாலும் சரி அதை கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.